ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நல்ல டேஸ்ட்டான மட்டன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து சாதம் மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் வந்து 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதில் தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 20 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாதி அளவு வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே இதில் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கல்பாசி, 2 துண்டு கல்பாசி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வந்ததும் அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 10 முந்திரி சேர்த்து ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் ஓல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்ததும் நம்ம ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நான் 1/2 கிலோ மட்டனை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கறியை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. கறியை வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இது வந்து தனி மிளகாத்தூள். அப்புறம் தனியாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. மட்டன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எல்லாமே நல்லா வதக்கணும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு இருக்கும், அந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கறி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம முன்னாடியே வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சும்மா இதை சேர்த்து லைட்டாக கிளறுனா போதும். இப்போ கிளறிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மட்டன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. உங்களுக்கு தண்ணி கம்மியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாகும், ஆறவும். இப்போ நல்லா தண்ணி சேர்த்துட்டு நான் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த குழம்பு வந்து கடாயிலேருந்து குக்கரில் சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்தேன். 3 விசில் வந்தப்புறம் குழம்பு சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. நல்லா கறியெல்லாம் பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கும். நம்ம ஏற்கனவே கறியை நல்லா வதக்கிட்டோம். ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டாலே போதும் நமக்கு. இப்போ நம்ம ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்க வேண்டியது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.